தமிழ் நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆடு மாடுகளின் மாநாடு, ஆடு மாடுகளை தானே கொண்டு போய் மலைகளில் மேய்ப்பேன் என்று சீமான் அவர்கள் களத்தில் இறங்கி நேற்றைய முன்தினம் வந்து மாடுகள் வந்து தடையை மீறி மேய்க்கப்பட்டது. இதை பார்த்த உடனே இந்த தற்குறி பாய்ஸும் 200 OPSும் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இவனுங்க கதறானுங்க, ஓவர் கதறலா இருக்கே, இவங்க கதறலை எப்படி நிப்பாட்டுறதுன்னு பார்த்தோம்னா, இங்க கதறாங்கன்னா இங்க பாருங்க, மாடு ஆடு மேய்க்கிறவரு ஷூ போட்டு போறாரு, பச்சை கலர் ஷூ போட்டிருக்காரு, டிஷர்ட்டு வெளிநாட்டு டிஷர்ட் போட்டிருக்காரு அப்படின்றாங்க. ஏன்டா ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்னத்தையும் போட்டு அவர் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்காரு, அதுல உனக்கு என்ன பிரச்சனை? இப்போ மு க ஸ்டாலின் இருக்காரு, இளைய தளபதி விஜய் இருக்காரு, அவர் எவ்வளவு விலை உயர்ந்த அந்த போன் முத கொண்டு வச்சிருக்காரு, வாட்ச் போட்டிருக்காரு, கார் வச்சிருக்காரு. இந்தியாவிலே இல்லாத ஒரு காரை வந்து இறக்குமதி செய்யப்பட்டு அதை பயன்படுத்த முடியுது. ஒரு அரசியல் கட்சி தலைவரால ஏன் அது செஞ்சா நீ ஒரு உப்புச்சப்பு இல்லாத விமர்சனம் எதற்கு? நார்மலா முதல்ல தடை, இது அரசு ஆட்சி செய்பவர்கள் தான் இந்த மாதிரி வெளிநாட்டு பொருட்களை இறக்குமதி செய்யக்கூடாது, இதை தடை செய்யணும் அப்படின்னு போடணும். அதை தடை செஞ்சுட்டுல நீங்க அதை தடை செஞ்ச பொருளை நாங்க வாங்கி விஜய் மாதிரி கார் வெளிநாட்டு காரை இறக்குமதி பண்ணி அதை நம்ம ஓட்டிட்டு அலைஞ்சா நம்மளை சொல்லலாம். உள்நாட்டு இதை பார்க்காம வெளிநாட்டு இதை வாங்கி பயன்படுத்துறாங்க, தற்சார்பு தற்சார்பு பேசுறாங்க, ஆனா இவர்களை தற்சார்பு செய்ய மாட்டேங்காங்க அப்படின்னு பேசலாம். ஆனா இங்க வந்து நார்மலா வர்ற உடையில பார்க்க அடிடாஸ் டிஷர்ட் போட்டிருக்காரு, ஷூ போட்டிருக்காரு அப்படிங்கிறான். ஏன்டா இப்படி கதறதை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னும் நம்ம இன்னும் இருக்கணும். இவன் என்ன நினைக்கான், பழைய மாதிரி அந்த வேட்டி சட்டை, தமிழ் தேசியம் பேசுறவங்க வந்து அப்படியே அந்த கிழிஞ்ச பழைய சட்டை அப்படியே நடக்க முடியாம நடந்து அப்படியே போகணும், இவங்களுக்கு வந்து பிச்சைக்காரன் மாதிரி அலையணும் அப்படின்னு நினைக்கான். இவனுங்க கதற கதறத்தாங்க இன்னும் சிறப்பா நம்ம வாழணும், நம்ம மக்களை வாழ வைக்கணும். நாம அதுக்கு நம்ம மக்களை வாழ வைப்பதற்கு முதல்ல நாம எல்லா விதத்திலும் சரியா இருக்கணும். அது பொருளாதார அடிப்படையில இருக்கட்டும், நாம் ஒவ்வொரு செயலில் வந்து அவர்கள் செய்த தவறை நம்ம செஞ்சிடக்கூடாது. நமக்கு முன்னோர்கள் வந்து அதே வெள்ளச்சட்டை அவங்க வந்து எல்லா காசை வந்து அவர்கள் ஏற்காதவர்கள் தான் உண்மை. அவங்க உண்மை நேர்மையாக இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைத்த அந்த இதை பார்த்தோம்னா நமக்கு வ.உ. சிதம்பரனார் தன் பையனுக்கு வந்து போலீஸ் வேலை கிடைக்கட்டும்னு பெரியாருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காருங்க. ஆனா அந்த கடிதத்தை வாங்கிட்ட பெரியாரு வ.உ.சி இந்த மாதிரி மகனுக்கு சிபாரிசு பண்ண சொல்லி கேட்டிருக்காரு அப்படிங்கிற அச்சடிச்சு வச்சு அவன் பிரேம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிலைமை வந்து தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் வந்து நம்ம சிறப்பாக வாழணும், நம் மக்களை சிறப்பாக வாழ வைக்கணும். அது ரொம்ப முக்கியமா இருக்கு. அதனால இவங்க கதறட்டும் கதறட்டும் கதறிக்கிட்டே இருக்கட்டும். இதற்கடுத்து நம்ம ரொம்ப பிஸி. அதுக்கடுத்து வந்து ஆடு மாடுகளுக்கு மாநாடு, அதுக்கடுத்து வந்து அண்ணன் தொடர்ந்து போராட்டங்களை எடுத்துட்டு வராங்க. இதுக்கிடையில வந்து இந்த தற்குறி பாய்ஸ் வந்து சில சில காமெடிகளை பண்றாங்க, நமக்கு நல்ல கண்டென்ட் கொடுக்காங்க, கேட்கறதுக்கு இனிமையா இருக்குது. அப்படி இந்த எம்பளத்தி கும்பளத்தி ஆயிரங்காங்க, மடக்கணங்கத்தை செய்திருக்காங்க. இந்த ஒருத்தன் இந்த மதுரையில ஒரு மாவட்ட செயலாளர் ஒருத்தன் அவன்லாம் கிடந்து கதறான். ஐயோ ஆண்டவரே, அவன் கண்டபடி பேசுறாங்க. அவன்லாம் மாவட்ட செயலாளர்னு நினைக்கும் போது நாடு எங்க போக போகுதுன்னே தெரியல. அந்த மாதிரி ஒரு நிலைமையை உண்டாக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு அடுத்து வந்து தற்கொலை பாய்ஸ்லாம் அப்படிதான் கதறுவாங்க. அவங்க கதறுவது வந்து நமக்கு வந்து ரொம்ப இனிமையா இருக்கு. நம்ம இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலைங்க, அதுக்குள்ளாடி கதறான். இங்க பாருங்க, எங்களை தான் பேசுறாங்க, இத்தனை ஆண்டு காலம் செஞ்ச திமுக விட்டுட்டாங்க போர்ன்னு டிவிகே கூட நேத்து வந்து டிவிகே கூட வந்திருக்காங்க, சண்டைக்கு வராங்க, போர் நடத்த போறாங்களா, இது போர் இல்ல வெறும் அக்கப்போர் அப்படிங்காங்க. ஏண்டா குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருக்க, இப்ப நம்ம கார்ல போயிட்டு இருக்கோம், போகும்போது இந்த அணில்கள் வந்து ரோட்ல குறுக்க மறுக்க ஓடும்போது சிலது அடிபடத்தான் செய்யும். அதுக்கு என்ன செய்ய? இப்போ அப்படி அடிபடுறது வந்து இவங்க என்ன சொல்றாங்க, இங்க பாருங்க எங்களை பேச ஆரம்பிச்சுட்டாங்க, இந்த புதிய கட்சியை பார்த்தோன்னா பயம் வந்துருச்சு அப்படிங்காங்க. குறுக்க மறுக்க ஓடுற, அதனால அடி வாங்குற, பேசாம ஒரு இடத்துல நில்லு, அடி வாங்க மாட்டேன், அவ்வளவுதான். இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, இந்த ஒரு போர்வையும் ஒரு டிஷர்ட்டும் அந்த வழியில உட்கார்ந்துருக்க இந்த கஷ்டப்பட்ட மாதிரி இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எதையாவது இந்த பிரெட்டும் பண்ணும் வாங்கி கொடுத்துட்டு ஒரு ரீல்ஸ் எடுத்து போட்டுக்கிட்டு இந்த டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னுக்கிட்டு இதை ஒரு அரசியல் நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கான் டிவிகே காரன். இவன் இத்து போன அரசியலை இந்த திமுக காரன் செஞ்ச 1972ல செஞ்ச அரசியலை இப்ப செஞ்சுக்கிறாங்க. இன்னும் தற்குறி பாய்ஸ் வளராமலே இருக்காங்க. தயவு செஞ்சு படிங்கடா, நல்லா மூளையை வளர்த்துக்கோங்க. அப்புறம் உங்க அண்ணன் படத்துக்கு போயிடுவாரு, நீங்கெல்லாம் இந்த தெருவுல இந்த மாதிரி அதுதான் அலையணும். அப்புறம் இந்த ரோடு கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கிராஸ் பண்ணுங்க. அணில்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஓயாம குறுக்கு மறுக்க ஓடனா எக்கு தப்பா அடிக்க ஆரம்பிக்க வேண்டியிருக்கும். நாங்க இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல. சீமான் தம்பிகள் வந்து இன்னும் இந்த தற்குறி பாய்ஸையும் இந்த கூத்தாடி குரூப்புகளையும் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல. அடிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளாடியே ஐயோ ஐயோன்னு கதறாங்க கிடந்து. கதறுங்கடா கதறுங்க. ஏன்னா நீங்க கதற கதறத்தான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உருவாகும். விழிப்புணர்வு உருவானா மட்டும்தான் இந்த கூத்தாடிகளும் சினிமாக்காரர்களையும் நம்பி இந்த நாட்டை நான் கொடுத்தா அது எப்படி இருக்குன்ற காமராஜ் சொன்ன மாதிரிதான், போங்க போங்க கூத்தாடி பின்னாடி போங்க, அவன் கூத்தியாட்ட நாட்டை கொடுப்பான்னு சொன்ன மாதிரி நடந்துச்சு. உண்மையிலே கூத்தியாட்ட நாட்டை கொடுத்தாங்க. அந்த மாதிரிதான் நடக்கும். இது போலதான் இப்போ இந்த டிவிகே பாய்ஸ் இவங்க மாற்றமா என்ன மாற்றத்தை கொண்டு வர போறாங்க? முதல்ல உன் கட்சியில இருக்கவங்களுக்கே பாதுகாப்பு இல்லையப்பா, நீ என்ன மாற்றத்தை கொண்டு வருவ? கட்சியில இருக்கவனுக்கு அவதூறு பேசுறான், பொம்பளைகளை கேவலம் கேவலமா பேசுறான். ஒரு இன்ஸ்டாகிராம் வரட்டும், ஒரு பேஸ்புக் வரட்டும், அங்க வந்து கமாண்ட் கெட்ட கெட்ட வார்த்தையில பண்றான். அதே மாதிரி நாம் தமிழர் தம்பிகள் தங்கைகள் யாராவது ஏதாவது ஒரு அநாகரிகமான வார்த்தைகள் எதையாவது ஒரு கமாண்டு பண்ணி நீ பாத்திருக்கியா? இருக்காது. ஏன்னா அவன் ஒரு மிகச்சிறந்த தலைவனை, ஒழுக்கத்தின்படி நடைபெற்ற ஒரு தலைவனை தலைமையேற்று ஒரு தலைவனை முன்னிறுத்தி செல்வான். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் அப்படித்தான். ஒழுக்கமா நடக்கணும், பெண்களை கண்ணியமா நடத்தணும். பெண்களற்ற ஒரு போராட்டம் ஒருபோதும் வெற்றி பெறாது என்கிறாரு. நீங்க பெண்களை அவதூறு பேசுனீங்கன்னா என்னிடத்தில் செருப்படி வாங்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போல ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேச முடியுமா? அன்பு இருந்தா போடு, இல்லைன்னா விடு, அவ்வளவுதானே. சீமான் கண்டிப்பா வருவாருப்பா அப்படிங்கிற நம்பிக்கையோட சீமானும் சீமான் தம்பிகளும் காத்திருக்கோம். உறுதியா வெல்லுவோம். நாம் இலக்கு ஒன்று, அது நம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.